மீனம்,
ThreeSixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மீனராசினாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் பிறந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சரிக்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு, மற்ற கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்காங்க, என்னென்ன நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்துல, குறிப்பாக அவர் சூரியன் சந்திரன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த மாதம் மூ இந்த மாதம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவானே இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். ஏன் மூன்றாம் இடத்தை திரும்ப சொல்றேன் அப்படின்னா, வாழ்க்கையில் நமக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்படுகிறதோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்பிச்சு வைப்பார். இறைவன் தோன்றா துணையாக இருந்து நம்மளை வழி நடத்தக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அப்ப அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்க குரு, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சஞ்சாரம் பண்றார். அங்க சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்றார். அந்த சூரியன் பதினான்காம் தேதி வரைக்கும் அங்கதான் இருக்கார். ஆக வெற்றி என்பது பதினான்காம் தேதி வரைக்கும் நமக்கு கன்ஃபார்மா இருக்கு. மூன்றாம் இடம் முயற்சி. ஸோ எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவீங்கிறதுக்காக தான் இவ்வளவு விளக்கமா சொல்றேன். அதுலேயே பதினான்காம் தேதி வரைக்கும் நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்சஸ்ஃபுல்லாகும். நீங்க ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அந்த தகவல் பதினாலாம் தேதிக்குள்ள வந்துடும். நீங்களும் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்றதுக்கோ அப்டேட் பண்றதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. அது இல்லாமல் நீங்களும் உங்களை ஏதோ ஒரு விதத்தில் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிக்கலாம். ஏதாவது ஜூமில் அட்டன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு பின்னாடி ஃபியூச்சரில் எஃபெக்டிவாக இருக்கும். லைஃப்பில் நம்மளுக்கான ஆம்பிஷன் என்னவோ அதை நோக்கி நம்முடைய ட்ராவல் மூன்றாம் இடம். ஆக இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மாதத்தின் பாதி நாட்கள் வரை சாதகமாக இருக்கு. இந்த மாதம் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது ஏதாவது ஒரு கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். யாருடைய பணத்தை நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுவுமே பதினான்காம் தேதி வரைக்கும் தான் அந்த ரொட்டேஷன் சிறப்பாக இருக்குது. நீங்கள் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிச்சீங்கன்னா சம்பாத்தியம் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு.
அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த மாதத்தில் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். நெருங்கிய உறவுகளாலும் நமக்கு நன்மைகள் உண்டு. அதற்கு தகுந்த செலவினங்களும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இதுவும் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. முதல்ல சொன்ன மாதிரி இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உருவாகும். குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது வேலை உண்டு. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு சம்பாத்தியம் இருக்கும். குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் ஜாப்ல பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், பெரிய மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், இந்த மாதம் அமையுமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அதுக்கான மதிப்பு, மரியாதை, ரெக்கக்னைஸ், அந்தஸ்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய காம்படிட்டிவ் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் திருப்தியற்ற மனநிலை என்பதை மாற்றிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஜாபில் அல்லது உங்களுடைய ஒர்க்கில் பெரிய லெவலில் ப்ரெஷரைஸ் இருக்கும், அல்லது ஒரிஸ் இருக்கும், டென்ஷன் இருக்கும். நம்ம பார்க்க வேலையை பார்க்கலாமா விட்டுறலாமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் சர்வீஸை பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் கிரகங்கள் மாறும்பொழுது உங்களுடைய லைஃப்பில் உங்களே அறியாத ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். இந்த மாதத்தில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணுறீங்க, இடம் வாங்குறதுக்கு லோன் வாங்கினா தாராளமாக வாங்குங்க. அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நல்ல வேலையாட்கள் விஷயத்தில், உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்தில் கவனம். இல்லைன்னா வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம். யாருக்கெல்லாம் ஹெல்த் கண்டிஷன்ஸ் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் அதன் காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இது இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் அந்த பிஸ்னஸ் டாப்பில் இருக்கும். அல்லது அதில் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கும். பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அந்த வேலை, அந்த பிஸ்னஸில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். இது உங்களுடைய சொந்த பிஸ்னஸில் இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இதே நிலைமை தான். ஆக இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அதுக்கப்புறம் பிரிவு, பிரச்சனை, போராட்டம்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது.
நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது அத்தனையுமே ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் கல்வி நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். அதோட இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் ஏதாவது கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். ரொம்ப நாளாக உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட இப்போ லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கு, மேரேஜ் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. அதெல்லாமே யாரெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் டாப்பில் இருக்கும். இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பெரிய லெவலில் அதெல்லாம் டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சுமாராக தான் இருக்குது. அது வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நம்ம ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது, என்ன யூக வணிகங்களும் வேண்டாம். எல்லாமே லாபகரமாக இருக்கிற மாதிரி தோற்றம், எதுவும் லாபகரமாக இல்லை. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு நோய் இருந்தாலும் நோயுடைய தன்மை குறையும். கடன் இருந்தாலும் கடன் தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் விட்டதை பிடிக்கணும் பெருசாக ஆசைப்படாதீங்க. குறிப்பாக பிட்காயின்ஸில், கிரிப்டோ கரன்சியில், டிஜிட்டலில் கரன்சியில், மியூச்சுவல் ஃபண்டில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வேண்டாம். அதுலேயும் நீங்கள் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறதெல்லாம் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். எல்லாமே இந்த மாதிரி பதினான்காம் தேதி வரைக்கும் தான் லாபம். அதுக்கப்புறம் பெரிய லெவலில் ப்ராக்ரஸ் இல்லை. ஸோ இந்த மாதம் முழுவதுமே இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமான வழிபாடு பண்ணுங்க. பைரவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்காரு, துர்க்கை காளி வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. முருக வழிபாடு, முருகனுடைய தரிசனமும் அர்ச்சனையும் ஆராதனையும் பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.